ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை நேரடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை இப்பொழுது என்னிடம் ஒரு வேண்டுதலாக வைத்திருக்கிறார்கள். அந்த வேண்டுதலை பற்றி இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. நீ நினைக்கலாம், அப்பனே, என்னுடைய துணை உன்னை நம்பி உன்னிடத்தில் சொன்ன ஒரு ரகசியத்தை எப்படி நீ வெளியில் சொல்ல துணிந்து விட்டாய் என்று. என் தங்கமே, இத்தனை நாட்களும் அதுவெல்லாம் ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற மனநிலையில் அந்த விஷயத்தை பற்றி நீ தெரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும் என்பதனால்தான் உன் அப்பன் இதை நான் உன்னிடத்தில் அந்த விஷயத்தை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் உனக்கு சங்கடமாக இருக்குமல்லவா? அதன் காரணமாக உடனே உன் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற பிடிப்பு என்பது இல்லாமல் போய்விடும். வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு எல்லாம் நீ வந்து விடுகிறாய். இது போன்ற மனநிலையில் நீ இருக்கும் பொழுது இந்த அப்பன் அதனை பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா? ஏனென்றால் என் குழந்தையே, வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனநிலையை கொண்டு வந்து சேர்க்கின்றது. சில நாட்கள் எல்லாமே நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது போல தோன்றும். நம் வாழ்க்கை நமக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்றுதான் நீ நினைக்கிறாய். மற்றொரு பக்கம் கஷ்டம் என்று வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையே வேண்டாம், இதை விட்டு விலகி சென்று விட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். என் தங்கமே, வாழ்க்கை என்ற பயணத்திற்குள் வந்துவிட்ட பிறகு ஒரு துணை உன்னை நம்பி இருக்கும் பொழுது என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நஷ்டம் வந்தாலும் அதனையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டம் வந்தால் வாழ்க்கையை விட்டு ஓட நினைப்பதும் சந்தோஷம் வந்தால் வாழ்க்கையை வாழ நினைப்பதும் நியாயமற்றது அல்லவா? என் செல்லமே, சூழ்நிலைக்கேற்ப யாரும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளக்கூடாது. என்னாலும் இதுதான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு அந்த நிலைப்பாட்டில் நீ உறுதியாக இருக்க வேண்டுமல்லவா?
கஷ்டம் வருவது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான் என்று நீ நினைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் வாழ்க்கையே நமக்கு கஷ்டமாகிவிட்டது என்று நினைத்துவிடக்கூடாது. உன்னுடைய எண்ணங்கள் தான் இன்று இந்த அப்பனை அந்த ரகசியத்தை உடைக்க வைத்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இங்கு இருக்கிறவர்கள் எல்லோரும் ஒருவருடைய மனதினை பார்ப்பது கிடையாது. யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வது கிடையாது. மாறாக அந்த சூழ்நிலையில் அங்கு என்ன நடக்கிறதோ அதை வைத்து அவர்கள் யார் என்பதை தீர்மானித்து விடுகிறார்கள். உண்மையில் நல்ல குணங்கள் கொண்டவர்களாக சில பேர் இருக்கலாம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக அவர்கள் கெட்டவர்களாக உன் முன்னால் சித்தரித்து காட்டிவிடும். என் தங்கமே, இது போன்று அல்லவா உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி நடப்பதையெல்லாம் கண்டு உன்னுடைய மனம் வேதனையை கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் உன் அப்பன் அறியாமல் இல்லை. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, இதுவரை உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் முதலில் நீ கடந்து வர பழக வேண்டும். இப்பொழுது உனக்கு சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கும் பழக்கம் இருக்கிறது அல்லவா? அதையெல்லாம் விட்டுவிடு. இப்படியாக நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தால் குடும்பத்தில் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? உன்னுடைய வேதனையை கண்டுதான் உன் வாழ்க்கை துணையும் சிறிது சங்கடத்தில் இருக்கிறார்கள். என் தங்கமே, அவர்கள் என்னிடத்தில் சொன்ன ரகசியம் என்னவென்றால், உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்கிறேன், முழுவதுமாக நீ கேட்க வேண்டும். நீ ஒரு நிமிடம் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உன் துணையை நினைத்து கொண்டு நிச்சயமாக இந்த வாக்கினை கேள். அப்பன் சொல்கின்ற வாக்கில் உனக்கு மிக பெரிய சந்தோஷம் கிடைக்கும். உன்னுடைய துணையானது என் முன்னால் வந்து நின்று கொண்டு சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா? அப்பனே கருப்பா, நான் இந்த வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னுடைய மனதிற்குள் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மிக பெரிய கனவு ஒன்று இருக்கிறது. என்னுடைய அந்த கனவு பலிக்கப் போகின்ற நேரத்தில் என்னை சுற்றி ஏதேதோ சில விஷயங்களும் கஷ்டங்களும் நடந்துவிட்டது. அந்த கஷ்டத்திலிருந்துதான் மீண்டு வர முடியாமல் நான் தவித்து நின்று கொண்டிருந்தேன். அந்த சூழ்நிலையில் என்னுடைய வாழ்க்கை துணைதான் எனக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக நின்று கொண்டிருந்தார்கள். என்னுடைய முதுகெலும்பே அவர்கள்தான். அவர்கள் இல்லாமல் என்னால் இங்கே எதையும் செய்திருக்க முடியாது. அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தினால்தான் இன்று வரை நான் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டு குடும்பத்தையும் பார்த்து கொண்டு எல்லா விஷயத்தையும் கடந்து வந்திருக்கிறேன். அவர்கள் கொடுத்த அன்பினை நான் ஏழேழு ஜென்மத்திற்கும் மறக்க மாட்டேன். அவர்களுடைய அன்பானது அவ்வளவு பரிசுத்தமானது. நான் எப்பொழுதுமே அவர்களுடைய பேச்சை கேட்டு அதன்படிதான் நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் விருப்பப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும் என்று எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதன்படியே செய்து வருகிறேன். ஆனால் இப்பொழுது எனக்கும் அவர்களுக்கும் இருக்கின்ற சில கருத்து வேறுபாடுகளினால் சில பிரிவினைகள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த பிரிவினை என்னால் சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நானும் அவர்களை என்னிடம் எப்படி முரண்டு பிடிக்கிறார்களோ அதுபோலவே கோபத்தோடு இருப்பது போல நடித்து கொண்டிருக்கிறேன். நான் கோபப்படாமல் சென்றுவிட்டால் நமக்கென்று உணர்ச்சிகள் இல்லை என்று அவர்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள் அல்லவா? அதனால்தான் நானும் கோபப்பட்டது போலவே இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்களின் எண்ணங்கள் எனக்கு மனவேதனையை கொடுக்கிறது என்று அவர்களாகவே மனதளவில் நினைத்து கொண்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்தால் கூட அது என்னால் முடியாமல் போய்விடுகிறது. நானோ இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் நினைக்கிறேன். ஆனால் முழுவதுமாக என்னால் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை. அதுவும் எனக்கு வெறுத்து விடும் போல பயமாகத்தான் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாக மனநிறைவோடு வாழ வேண்டும் என்றுதான் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். என் அப்பனே, என்னுடைய வாழ்க்கை துணையை என்னோடு சிறிது நேரம் மனம் விட்டு பேசச் செய்யுங்கள். என்னுடைய உள்ளத்தையும் அவர்களை புரிந்து கொள்ளச் செய்யுங்கள். இது மட்டும் நடந்துவிட்டால் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்றி விடுவேன். ஒருவேளை என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு தவறாக இருப்பது போல தோன்றினால் அதற்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர்களிடத்திலே புரிய வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் சில காலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது என்று அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார்கள். உன் வாழ்க்கை துணையின் மனதில் இருப்பது என்ன தெரியுமா? சந்தோஷமான வாழ்க்கை, மனநிறைவான வாழ்க்கை. அது மட்டுமல்ல, அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற நிலைக்கு இப்பொழுது வந்து விட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.